அவர் தமிழ்ச்செல்வன் உரையாற்றுவதற்கு அவர் விருப்பமில்லை, காலத்தில் ஆகவே அவருக்கும் அணிவிக்க வேண்டிய இந்த மாலையை அவரிடத்திற்கே வந்து நான்
இந்த விழாவின் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வழியில் வந்த அண்ணா கோபாலனுக்கு வணக்கம். ஏன்னா அண்ணா வழியில் வந்து ஆலயத்தில் அவருடைய விருப்பம் இல்லாதவர், ஆனால் உறவுகளும் ஆலயத்தில் நுழைய வேண்டும் என்று அண்ணா சொன்னதை ஏற்று அந்த அவர் தரமாக இந்த பகுத்தறிவு பாசறையை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பாசறை வாழ்நாள் உறுப்பினராக கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் இருக்கும். அதனால் உங்களுக்கு நாங்கள் எல்லாம் வாழ்நாள் உறுப்பினராக இருந்து இந்த பகுத்தறிவு பாசறைக்கு பக்கபலமாக இருப்போம் என்று உறுதியளித்து, கிட்டத்தட்ட நமது 10 ஆண்டுகள் போனதே தெரியல. அந்த பெரியார் திடலிலிருந்து அந்த தீப்பந்தத்தில் ஒரு பொறிதான் இந்த பகுத்தறிவு பாசறை என்பதை பதிவு செய்கிறேன். அண்ணனை எனக்கு தெரியும், ஆனால் என்னை அவருக்கு தெரியாது. அந்த பாசறை கூட்டத்திலே, நமது வாசகர் வட்ட கூட்டத்திலே சந்தித்து அவரை அழைத்து வந்தேன். அப்பொழுதுதான் சொன்னார், நாம் பகுத்தறிவு பாசறை நாம் தொடங்க வேண்டும், அதற்கு நீங்கள் அதற்கு ஆலோசனை சொல்லுங்கள் என்று சொன்னார். நான் அப்பொழுது பகுத்தறிவாதியாக இருந்தாலும் நான் இயக்கத்தில் இல்லை, முழுமையாக அங்கு ஈடுபடவில்லை. ஆனால் நான் பகுத்தறிவாதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட 13 வயது இருக்கும் பெரியாரை கண்டவன். அந்த முதல் அந்த பகுத்தறிவு சிந்தனையோடு வாழ்ந்து வருபவன். அப்படி அண்ணனை இருங்கன்னா நான் தலைவர் இருக்கிறார், மாவட்ட தலைவர் அப்பொழுது தென்னரசு அவர்கள், அவர் அம்பத்தூரிலே அவர் மகள் வீட்டிலே இருந்தார். அங்குதான் அழைத்து கொண்டு அவரை அறிமுகப்படுத்தி பிறகு இன்றைய நாள் அந்த 10 ஆண்டுகளுக்கு முன் மழை பெய்த காலம், அவர் வீட்டிலே அந்த சொகுசு பேருந்து நிறுத்தும் இடத்திலே இந்த பாசறையை தொடங்கினார். இப்பொழுது இந்த கட்டடத்தையே தனி மனிதராக கட்டி கொண்டிருக்கிறார். இந்த முன்னாடி அவர் வீட்டிலே இல்லத்திலே நடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் நடந்த அந்த பகுத்தறிவு பாசறை இன்று 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கட்டிடத்திலே நடத்துகிறார். மேல் கூரை இல்லை, விரைவில் முடிப்பார். ஆனால் யாரிடம் கையேந்தவில்லை. அவர் சொந்த உழைப்பும் அவருடைய சொந்த நிதியை கொண்டு இந்த அளவுக்கு தளம் போடுகிற அளவுக்கு வளர்த்திருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட 30,000 செலவுக்கு புத்தகங்களை அழித்து வைத்திருக்கிறார். அந்த 30,000 கொண்டு கூட இந்த பில்டிங்கை, இந்த கட்டிடத்தை கட்டலாம். இருந்தாலும் கையேந்தாத மனிதன், பிறருக்கு கொடுத்தே பழக்கப்பட்ட மனிதன். அப்படிப்பட்ட இந்த நல்ல உள்ளம், ஒரு சலிப்பு இல்லை. இந்த இடையில 4 பேர் வரலன்னா கோபம் வரும், சலிப்பு வரும். எந்த சலிப்பும் எந்த கோபமும் வராம அவ்வளவு பேருக்கு போன் செய்து இந்த தொடர்ந்து நிகழ்வு இதனால பிரதிபலன் கிடையாது. எப்படி பெரியார் எந்த ஒரு பிரதிபலன் பாராமல் இந்த இயக்கத்துக்காக உழைத்தாரோ அதுபோல் இந்த அண்ணன் அவர்கள் இந்த பகுதியிலே தொடர்ந்து பெரியார், அண்ணா, கலைஞர் பாசறை சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறார். நாங்கள் இதில் தொடர்ந்து உங்களுடன் நாங்கள் பயணிப்போம் என்ற உறுதியை கூறி இந்த பகுத்தறிவு கருத்து நீங்கள் பரவுக, பகுத்தறிவு பாசறை வளர்க என.